ஏக்கா ஒரு நிமிஷம்க்கா. என்னடி வசதி? ஏக்கா நடந்து வந்தே காலெல்லாம் வலிக்கு பாத்துக்க, தலை வேற வலிக்க மாதிரி இருக்கு. ஒரு காப்பியை குடிச்சிட்டு போலாமா? இந்த கடை கிடக்கு பத்தியா, போய் உள்ள ஒரு போய் ஒரு காப்பியை குடிச்சிட்டு போனா தலை வலி கொஞ்சம் கம்மியா இருக்கும்ல. கேட்டி இந்த கடை இல்லையா? இந்த கடையை பார்த்தா ரொம்ப காஸ்ட்லியா இருக்குன்னு கடையை போல இருக்கே. ஒரு காப்பி எப்படியுமா ஐம்பது நூறு ரூபாய் போல இருக்கும் போல இருக்கே டி. இந்த கொஞ்ச தூரம் போனா ஒரு பக்கத்துல அந்த முக்குல ஒரு டீ கடை இருக்கு பாத்துக்கியா. அங்க போனோம்னா ஆளுக்கு பத்து ரூபாய் கொடுத்து ஒரு காப்பி ஏதாவது டீயோ ஏதாவது குடிச்சிட்டு போலாம். இங்க போனோம்னா தண்டத்துக்கு ஐம்பது நூறு செலவாகும். அதுக்கு பேசாம அங்கனே போய் குடிச்சுக்கலாம்ல. ஒரு அஞ்சு நிமிஷம் போல நடந்து வந்தீங்கன்னா போய் அந்த காப்பி குடிக்கலாம். சரியா போலாம்? சரி கவு போலவா. எப்பா கடைக்காரரே ஒரு ரெண்டு டீயை போடுப்பா. ராணிக்கோ என்னாச்சுக்கா, ஏன் ஒரு மாதிரி கிடக்க? உடம்பு ஏதாவது சரியா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்லட்டி, நான் நல்லாதான் இருக்கேன். இல்லையே நானும் கடைக்கு போயிட்டு வர வழியில பார்த்துட்டே கிடக்கேன். உன் மகமே ஒரு மாதிரி கவலைக்கிடமா கிடக்கு, ஏதோ ஒரு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. என்னக்கா என்னாச்சு, ஏதோ தீவிர யோசனையில கிடக்க மாதிரி இருக்கே, சொல்லுக்கா. அதெல்லாம் பெருசா ஒண்ணும் இல்லட்டி. ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொந்தக்காரங்க ஊர்ல இருந்து வந்து பத்திரிக்கை வச்சிட்டு போனாங்க. எங்க அத்தை முறதே ஆகுது. அவங்க மகனுக்கு கல்யாணம் கட்டி பல வருஷமா குழந்தையே இல்லாம இருந்து அதுக்கப்புறமாட்டிக்கிட்டே பிறந்துச்சு. இப்ப அந்த பிள்ளைக்கு மொட்டை வச்சு காது குத்து போறாங்க. ஒத்த பிள்ளைதையா. அதுக்கான நான் ஏதாவது செய்யணும்ல, அதை என்ன செய்யுதுன்னு யோசனையிலே கிடக்கு. விசேஷத்துக்கு போகும்போது வெறும் கையை வீசிக்கிட்டு போக முடியாதுல்ல, நெருங்கின சொந்தமா வேற இருக்கு. போதா குறைக்கி அவங்க எங்க வீட்டு விசேஷத்துல நகை வேற செஞ்சிருக்காங்க. அந்த நகையை நம்ம இப்ப திருப்பி எப்படி செய்யறது, அதுக்கான பணமும் இல்லையே, என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நெருங்கின சொந்தமா வேற போயிடுச்சு. அவங்க செஞ்ச நகையை நம்ம திருப்பி செய்யணும்ல, வெறுங்கையை வீசிக்கிட்டு போனா நல்லா இருக்காது. இப்ப வேற பவுனு விலை விக்குது, கொஞ்சம் நெஞ்சு விலையா விக்குது. ஒரு பவுனு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் கிட்ட விக்கு. இப்படி இருந்துச்சுன்னா நான் எப்படி நகையை திருப்பி செய்யறதுன்னு தெரியல. நீ சொல்றதெல்லாம் சரியாக்கா, ஆனா அதுக்கே கவலைப்பட்டு கிடக்கே. அது நெருங்கின சொந்தம்னு சொல்றல, அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, ஒண்ணும் நினைச்சுக்க மாட்டாங்க. நீ அதெல்லாம் பத்தி எதுவும் பெருசா எடுத்துக்காத. அதுக்கு எங்க கல்யாணத்துக்கு கால் பவுன் நகை வச்சிருக்காங்க. அப்போதைக்கு நகை வந்து ஒரு பவுனு எட்டாயிரம் ரூபாய் போல இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு பவுனு எண்பதாயிரம் கிட்ட விக்குது. இதுல கால் பவுனு எப்படி இருபதாயிரம்ல இருந்து இருபத்தஞ்சாயிரம் கிட்ட வந்துரும்ல. அதை என்ன பண்றதுன்னு தெரியலடி. சரி உடுக்கா, இப்ப இல்லைன்னா என்ன, அப்புறம் இன்னொரு விசேஷம் வராமல போயிட்டு போகுது. ஆமா, ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா? பொம்பளை பிள்ளைட்டி. இன்னொரு பிள்ளை பிறக்கணும்னு பார்த்தாங்க, ஆனா பிறக்கிற மாதிரி தெரியல. இருக்கிற ஒரு பிள்ளைக்காச்சு நல்லபடியா விசேஷம் வைக்கலாம்னு தான் வைக்கிறாங்க போல. அவ்வளவுதானே, நீயே சொல்லிவிட்ட பொம்பளை பிள்ளைன்னு. ஏக்கா இப்ப என்ன பண்றாவோ, மொட்டைச்சு காது குத்து போறாவோ. எப்படி ஒரு அஞ்சாறு வருஷம் ஏழு வருஷம் போச்சுன்னா அந்த பிள்ளை பெரிய பிள்ளை ஆக போகுது. அதுக்கப்புறமேட்டு ஃபங்க்ஷன் வைக்காமல போயிடுவாங்க. அப்ப செஞ்சுக்க நகை. இப்பதான் உன்ட்ட காசு இல்லைன்னு சொல்லுது இல்ல, அப்புறம் என்னக்கா விடு பாத்துக்கலாம். வேணும்னா ஐநூறு ஆயிரம் ஏதாச்சும் மொய் எழுதிட்டு வந்துரு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஏதாவது விசேஷம் வச்சாங்கன்னா நகை செஞ்சுக்க. நீ சொல்றது நல்லாதான் இருக்கு. இந்த விசேஷம் என்ன, இன்னொரு விசேஷம் வந்துச்சுன்னா அதுல நகை வச்சுட்டா போச்சு. அவ்வளவு அதே முடிஞ்சு போச்சு. ஒண்ணும் இல்லாத விஷயத்துக்கு இப்படி வீட்டுல இருந்து வர்ற வழியில இருந்து வீட்டுக்கு போற வரைக்கும் அதே யோசனை பண்ணிட்டு இருக்கியே. சரிதான் விட்டு வேலை வரக்கா. சரிட்டி.
மேடம் இந்தாங்க டீ.
எதையும் நினைச்சிட்டு மனசுல போட்டு குழப்பிக்காதுக்கா. நான் சொன்ன மாதிரி செய்யி. அடுத்த விசேஷம் வந்தோம்னா அப்ப பாத்துக்கலாம். ஆனா என்ன, இருக்க இருக்க தங்க விலை தான் ஏறிட்டே போகுது. எப்படி இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா எப்படி ஒரு பவுன் நகை பத்து லட்சம் வித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அது என்னமோ உண்மை தான் டி. நம்ம கல்யாணத்துக்குலாம் ஒரு பவுன் எட்டாயிரம் ரூபாய் கடந்துச்சு. ஆனா அப்ப என்ன, அதெல்லாம் வாங்கி போறதுக்கு பணம் தான் இல்ல. இப்போ அந்த எட்டாயிரம் இருந்தா நம்மளால ஒண்ணுத்தையும் வாங்க போயிட்டு முடியல. பொண்ணுல போட்டாலும் மண்ணுல போட்டாலும் பணம் வீணா போகாதுன்னு சொல்லுவாங்க. சரி விடு, பணம் இருக்கும்போது நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. இல்லாதப்போ நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. பேசாம டீயை குடிக்க. இது தவிர நம்ம வேற யாரும் பண்ண முடியாது. ஏக்காவ் கேட்டா ஏக்காவ், என்னக்கோ என்னாச்சு? முகம் ஒரு வாட்டமா கிடக்கு, என்னாச்சு காவ்? சொல்லுக்காவ், உடம்பெல்லாம் சொக்கம் தானே? நான் என்ன திட்டி சொல்ல, வாயில போட்ட வெத்தலை பாக்கு போல மெல்ல. கேக்காவ், நீ சொல்றது ஒண்ணுமே விளங்க மாட்டீங்க. என்னாச்சு காவ்? எல்லாம் என் மவனை பத்தியா வேற என்ன நினைக்க போறேன்னு சொல்லு பாப்போம். என் மவன் சிங்காரம் எங்க போனா என்ன ஆனா எதுவுமே தெரியல பத்திக்க. பல மாசமாச்சு அந்த பையன் போல வீட்டு பக்கம் வந்தேன். எப்பவுமே ராவானா வீடு வந்து சேர்ந்துருவான். பகலானா தர கடிச்சு போட்டு தாறுமாறா நடந்தாலும் ராத்திரி படுக்கிறதுக்கு திங்கிறதுக்கு மட்டும் கரெக்டா வீடு வந்து சேர்ந்துருவான். ஆனா அந்த பையன் பல மாசமா அவன் இந்த வீட்டு பக்கமே வரல பத்திக்க. கேக்கோ என்ன சொல்லுங்க? சிங்கார பையன் வீட்டு பக்கம் வந்து பல மாசம் ஆகுதுன்னு சொல்லுதே. ஆ, புள்ளிய காலமுன்னு உட்காந்து புலம்பிட்டு கிடக்கியே. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணுமா? கொடுத்தாலும் மட்டும் உடனே கண்டுபிடிச்சு போறாவளா? எல்லாத்துக்கும் காரணம் என் மருமக காரித்தானே. என்ன சொல்லுதே? ஆமாம் டி, என் மருமக காரித்தியா என் மவனை கொடுமைப்படுத்தி வீட்டு விட்டு அனுப்பிச்சு விட்டா பாத்தியா. அவன் தினமும் பேசுற பேச்சு அடிக்கிற அடியோ தாங்க முடியாம தான் என் மவன் எங்கேயோ கண்காணாத இடத்துக்கு காணாம போயிட்டா பாத்தியா. எங்க போய் எப்படி கஷ்டப்படுதானோ ஒண்ணுமே தெரியலையே, நான் என்ன செய்வேன்? அச்சோ எக்கோ, அழுவாது கோ, அழுவாதே. அதெல்லாம் உன் மவனுக்கு ஒண்ணும் ஆயிருக்காது. நீ அழுவாத, மனசு தைரியமா வச்சுக்க. எங்க இருந்தாலும் வந்துருவான், பாத்துக்கிடுங்க. எங்கேயாச்சும் அக்கம் பக்கத்து ஊர்ல சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க அப்படி யாராச்சும் வீட்டுக்கு தான் போயிருப்பாவோ. பல மாசமா காணோம்னு சொல்லிட்டு இப்போ வந்து புலம்பிட்டு கிடைக்கியே. பத்து நாள் காணாம போனாலே பதற அடிச்சுக்கிட்டு பக்கத்துல இருக்கிற போலீஸ் காசுல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். நீ என்னடா இப்படி நானும் அமைதியா இருந்திருக்கேன். பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. என் மவன் நினைச்சு பாடா படுது, அவன் காணவனே மனசு வருத்தப்படுது. ஆனா தாலி கட்டிட்டு வந்தவன் என்னன்னு கூட கண்டுக்காம கிடக்காளே. ஆமா ஆமா, நீ சொல்றது சரியா. உன் மருமகாரி வாயிலே வச்சுட்டு வச்சுட்டு கிடக்காளே. வாயை திறந்தாலே போதும் நைய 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 என்னப்பா பேச்சு சப்ப சப்ப சப்பா. புருஷனை காணோம்னு ஏய் கொஞ்சமா தான் அந்த பொம்பளை பிள்ளைக்கு ஒரு பொறுப்பானா? கல்யாணாலும் புருஷன் புள்ளனாலும் புருஷன் புலம்புற பொண்ணுங்களை பாத்திருக்கேன். ஆனா இவன் உன் மருமக என்னடானா புருஷன் எங்க போய் தொலைஞ்சாலும் பரவாயில்லைன்னு நினைச்சுக்கிட்டு அவ பாட்டுக்கு திரிஞ்சிட்டு திரியாளே, இங்கிட்ட அங்கிட்டுமா அலைஞ்சிட்டு திரியாளே. என் வீட்டு பக்கம் வரட்டும், விளக்கு மாத்த விசத்து போறேன். கட்டின புருஷனை காணோம்னு என் மருமகளுக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்ல. இதுக்கெல்லாம் காரணம் அவ தானே. நல்லாதான் இருந்தேன், திடீர்னு காணாம போயிட்டான். எக்கோ பேசாம மருமகாரி கொடுமைன்னு சொல்லி நம்ம மகள் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இல்ல, உன் மருமகளை உள்ள தூக்கி வச்சு முட்டி முட்டி தட்டி விட மாட்டாளா? அச்சோ வேணாம் அப்படி வேணாம், அப்படி மட்டும் செய்யவே கூடாது பத்திக்க. அதுக்கப்புறம் மட்டுக்கு மாமியார் சங்கு மேல ஏறி மிதித்த மருமகள் சொல்லிக்கிட்டு மறுக்கா மறுக்கா டிவில நியூஸ் போட்டுக்கிட்டே கிடப்பாங்க. என் மான மரியாதை அத்தனை காத்துல பறந்துரு பத்திக்க. உனக்கு உன் மகன் முக்கியமா இல்ல மான மரியாதை முக்கியமா சொல்லு பாப்பா. உன் மருமகளை உள்ள தூக்கி வச்சு தட்டினாத்தியா அவளை இனிமேட்டு வாயை திறக்காம இருப்பா. யாரு அவளவா? அவ வாயி வாஷ் பேசின் மாதிரி எப்போ ஆறு பொழந்துக்கிட்டு தான் கிடக்கும். உனக்கு அவளை பத்தி தெரியாது பத்திக்க. அந்த வீட்டுல நான் ஒரு ஊமை மாதிரி அவ சொல்ற வேலை எல்லாம் செஞ்சுக்கிட்டு கிடக்கேன்.
அட கடவுளே, இந்த கேள்வி சொல்றது பார்த்தா என் மருமக எவ்வளவோ மேல் போல இருக்கே. இந்த ஊர்ல இருக்கிற மாமியார் மருமகளோட என் மருமக வசதி தான்டப்பா சாமி. இந்த ஊரால பொறுத்த வரைக்கும் நான் தான் அந்த வீட்டுக்கு மகாராணி மாதிரி. அது அந்த வீட்டுல நான் ஒரு வேலைக்காரி மாதிரி தான் இருக்க பாத்தீங்க. என் மருமக ராசி இல்லையா, இது மத்தவங்களுக்கு தெரிஞ்ச மானக்கேடா போயிடும். அதனாலதான் வாயை பூத்திக்கிட்டு வீட்டுல நடக்கிறது யாருக்கும் தெரியாம நாலு செவத்துக்குள்ளேயே முடிச்சுக்கிட்டேன் பாத்தீங்க. சரிங்க, கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு விட்டு கூடாதுன்னு நினைக்கிறாங்களப்பா. சரிக்கா, இப்ப என்னதான் பண்ண போறதா முடியாதா? நான் நான் என்னத்த செய்ய, ஏதோ என்னால எதுவும் செய்ய முடியாம கையால ஆகாத பொப்பையால கிடக்க. கொஞ்ச நேரம் உன் கூட உட்காந்து புலம்புனா மனசுக்கு நிம்மதியா இருக்குமே வந்தேன். என் மாமா கண்டிப்பா எங்க இருந்தாலும் நல்லபடியா இருந்தா போதும். ஏக்கோ செல்லத்தா ஏக்கோ, அழுவாதக்கோ, சிங்காரத்துக்கு ஒண்ணும் ஆகாது பத்திக்க, சீக்கிரமா திரும்பி வந்துருவாப்ல. சரியா, அழுவாதக்கோ. உன் கூட பேசுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் மனசுக்கு ஆசையா தான் கிடக்கு. அவன் ஆசை ஆசையா ஒரு பொண்ணை காதலிச்சா பாவம், அது கூட கட்டி வைக்கிறதுக்கு அவனுக்கு குடுப்பனை இல்ல. என்னது காதலா? ஏக்கோ, அது பேர் காதல் இல்ல, கள்ள காதல். கேட்டி, காதல் சொன்னாலே எல்லாமே நல்ல காதல் தான் பாத்துக்க. அது என்னது நல்ல காதல், கள்ள காதல், கெட்ட காதல் அப்படின்னு ஒண்ணு உலகத்துல இல்லவே இல்ல. அது சரி, வீட்டுல இருக்கிற பொண்டாட்டி விட்டுவிட்டு ஊரா பொண்டாட்டி பார்த்தது அதுக்கு பேரு நல்ல காதலா, தெய்வீக காதலா? கேட்டி பாத்து நிப்பாட்டு. வாண்ட பேசுனா கொஞ்சம் ஆதலா இருக்குமே வந்தா நீ என்னடா என் மகனையே எகச்சு பேசுறியவா? ஏகோ, நான் என்னமோ இல்லாதது போல சொன்ன மாதிரி பேசுறியே. உன் பையன் மேல நான் என்ன வீண் பழிய போட்டேன்? அவன் பண்ணதுதான் நான் இருக்கிறதானே சொன்னேன். இங்க மறுபடி நாயி காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் என் மவன் எனக்கு வசதி. அவன் என்ன பண்ணாலும் அது நல்லதுதான். நான் வாரேன். நல்லா இருக்கு நியாயம். அது பாட்டுக்கு வந்துச்சு, புலம்பிச்சு போயிடுச்சு. உட்காந்து நான் கேட்ட கதையெல்லாம் நான் அந்த கடைசியில இழிச்சு வாய கிடக்கணும். எல்லா கோவத்தையும் ஏமால காட்டிட்டு போறது பாரு.
மேரி, என்னாச்சு உனக்கு? லைட் கூட போடாம இருட்டுல படுத்து கிடக்க. எந்திரி முதல்ல. இங்க என்ன எல்லாம் வீந்து போய் கிடக்கு, இப்படி ஒப்பாரி வச்சுட்டு கிடக்க, என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? எந்திரடி முதல்ல.
இப்ப எதுக்கு எந்திரிக்க சொல்றீங்க? எளவு விடான்னு கேக்குறீங்களா? ஓ, இங்க எதுவும் இல்லைன்னு தான் இப்படி சொல்றீங்க. கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல நானே மேல போய் சேர்த்துருவேன். அப்புறம் எதையும் இந்த வீட்டுல போட்டு இலை விடாக்கிங்க.
கெட்டி அடிச்சு வச்சுக்க. இப்ப எதுக்கு அழுதுட்டு கிடக்க? எந்திரடி மேல.
என்ன இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? எதுக்கு இப்ப என்னை நிம்மதியா அழுவ விட மாட்டீங்களா? இந்த வீட்டுல நான் அழுவுறது கூட உரிமை இல்ல, சுதந்திரம் இல்லாம இப்படி ரூமுக்குள்ள போட்டு உட்கார்ந்திருக்கீங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்க.
நீ எதுக்கு இப்படி ஒப்பாரி உட்கார்ந்துட்டு இருக்க? அதை சொல்லு முதல்ல. உடம்பு முடியலன்னா ஆஸ்பத்திரிக்கு போகணும், அதை விட்டுட்டு இப்படி ஒப்பாரி வச்சுட்டு உட்காந்துருக்க.
நான் எதுக்கு அழுதுட்டு இருக்கேன்னு உங்களுக்கு விஷயம் தெரியாதோ? இல்ல தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? சொல்லுங்க பாப்பா. கொஞ்சம் மாதிரி இது கல்யாண வீடு மாதிரி கிடக்கா? சொல்லுங்க பாப்பா. ஊர்ல இருக்கிற கல்யாண வீடுலாம் எப்படி கிடக்கும் தெரியுமா? நீங்களும் நாலு இடத்துக்கு போட வைக்க வந்து வைக்க தானே. விடுஜாயே, என் மவனுக்கு கல்யாணம். ஆனா இந்த வீட்டுல நீங்களும் நானும் மட்டும் தான் இருக்கோம். என் மவனு கூட காணல. ஊர்ல இருக்கிற கல்யாண வீட்டுல எல்லாம் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொந்த பந்தெல்லாம் வந்து கலகலன்னு வீடே கல்யாண தோரமா கிடக்கும். மாலை கட்டுறது என்ன, பந்தல் போடுறது என்ன, சாப்பாடு பரிமாறுறது என்ன, ஒவ்வொரு அவ்வளவு வேலையை பார்த்து சந்தோஷமா சிரிச்சிட்டு கிடப்பாங்க. ஆனா இந்த வீட்டுல நீங்களும் நானும் மட்டும் தானே இருக்கோம். கல்யாண மாப்பிள்ளை கூட காணலையே. ஒரு வாரமாச்சு என் மவனை கண்ணால பார்த்து எங்க போனா என்ன ஆனா எதுவுமே தெரியல. உங்ககிட்ட கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
உன் அவனுக்கு எதுவும் இல்ல, கரெக்டா தாலி கட்டுற நேரத்துக்கு வந்து சேர்ந்துவான். போதுமா?
எனக்கு என்னமோ நீங்க இப்படி எல்லாம் பேசுறத பார்த்தா நீங்க தான் ஏதோ ஒரு பண்ணிருக்கீங்களோ தோணுது. இந்த பாருங்க, என் மவனுக்கு என்னாச்சு? ஏற்கனவே ஆக்சிடென்ட் ஆகி உடம்பு முடியாம மாச கணக்குல ஆஸ்பத்திரியில படுத்து கிடந்தவன். இப்ப அவனுக்கு மறுபடியும் ஏதாச்சும் ஆச்சு நான் மனுஷியா இருக்க மாட்டேன் பாத்துக்கிடுங்க. அவனுக்கு விருப்பம் இல்லைன்னா தயவு செஞ்சு கல்யாணத்தை நிறுத்திடுங்க. எதுக்கு அவனை கட்டாயப்படுத்துறீங்க? எங்க போன அவன்? ஒரு வாரமாச்சு, அவன் போனையும் காணல, அவனையும் காணல. என்ன பாச்சு சொல்லுங்க.
ஏற்கனவே கல்யாணம் முடிச்சு ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெடுத்தாச்சு. இப்போ கல்யாணம் வரைக்கும் வந்து இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை கெடணுமா? என்னட்டு இதெல்லாம்? ஆ, உன் அவனுக்கு எதுவும் ஆகாது. நான் தான் ஒரு வேலையை கொடுத்து வெளியூருக்கு அனுப்பியிருக்கேன். கரெக்டா தாலி கட்டும் போது வந்து சேருவான்னு நான் தான் சொன்னேன்ல. அப்புறம் எதுக்கு அதையே நினைச்சு ஒப்பாரி வச்சுட்டு இருக்கேன்?
நீங்க சொல்றதுல எனக்கு எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்ல. ஒத்த புள்ள கல்யாணம் ஊரே வேண்டு பாக்குற மாதிரி பெருசா பண்ணணும். அட நீங்க இந்த வீட்டுல நம்ம ரெண்டு பெருசுகளை தவிர வேற யாருமே இல்ல. சொந்த பந்தம் கூட யாரையும் கூப்பிட வேணா, சிம்பிளா முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டீங்க. ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க?
இங்க பார்த்து வீணா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு கிடக்காது. அப்புறம் விடிஞ்ச கல்யாணம் இருக்காது. உனக்கு தான் கருமாதி பண்ணுவேன். வாய் மூடிட்டு போய் படு பா.
என் மவன் ஜேம்ஸ் எங்க இருக்கானோ தெரியலையே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இந்த மனுஷன் ஒரு தாயோட மனசு கூட புரிஞ்சுக்காம பேசுதாரே, நான் என்ன செய்வேன்? ஜேம்ஸுக்கு நான் தாயினா இவர் தானே தகப்பேன். ஆனா இவருக்கு எந்த ஒரு மனசு வேதனையும் இல்லாம இந்த மனசை சுத்திட்டு கிடக்காரு. கல்யாண வீடு மாதிரியா கிடக்கு இது. கருமாரிக்கு வரவங்க கூட வீட்டுல வந்து பேசிட்டு கிடப்பாங்க. ஆனா இந்த வீட்டுல யாருமே இல்லையே.
இங்க பாடா மவனே, நீ அழுதாலும் அம்மா உன்னை ஒண்ணு விட மாட்டேன் பாத்துக்க. ஒழுங்கு மதியம் கொஞ்சமா சோறு தின்னு, இல்லைன்னு வச்சுக்க கொமட்டிலே குத்துவேன். ஒழுங்கா சாப்பிடு. ஆத்தோற ஆத்தோற சொல்றோம்ல, ஆ ஆ ஆ ஆ ஆத்தோற. பாரு, மறுபடியும் சொல்ல சொல்ல அழுதுகிட்டே கிடக்க. இல்லையே அழுவதுல ஆத்திரமா வருது பாத்துக்க, அடிச்சு போடுவோம் பாத்துக்க. அப்படியே இந்த விஷயத்துல எங்க மாமியாரை உரிச்சு பிறந்திருக்கேன். கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டேங்கல, என் பேச்சு கேட்கவே மாட்டேங்கிற நீ.
ஏடி, என்னடி பண்ணிட்டு கிடக்குவா? புள்ளைய போட்டு உருட்டி மிரட்டிட்டு கிடக்குவா?
இந்தா வந்து சில்ல கிழவி, எப்படிதான் இதுக்கு மட்டும் கரெக்டா காது கேக்குது தெரியல. சரியான பாம்பு காது போல. இதை பத்தி பேசணும்னு கரெக்டா வந்துச்சு பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, புள்ளை எப்படி அழுது கிடக்கு பாரு. ஏடி, இப்படி அழுத புள்ளைக்கு மேல வச்சு கீழ வச்சு வாங்கட்டா. எதுக்கு இப்படி புள்ளைய போட்டு அழுது வச்சுட்டு கிடக்க? ஆ, ஒத்த புள்ளை பெத்துட்டு ஓவரா கத்திட்டு கிடக்கா. அந்த காலத்துல நாங்கலாம்
அத்தை போதும், ஸ்டாப். உங்களுக்கும் ஒத்த புள்ளதான், என்னமோ பத்து புள்ள பெத்துற மாதிரி அந்த காலம் அப்படின்னு இழுக்காதீங்க. ஒரு புள்ளைய உங்களால வளர்க்க முடியாம தானே அமைதியா இருந்துட்டீங்க. சொல்லுங்க, உடனே அந்த காலத்துல அப்படின்னு சொல்லி இழுக்கிறீங்க.
அது ஏடி, அந்த காலம்னா அந்த காலத்தை சொன்னேன், எங்க காலம் தான் சொன்னேன். எங்க மாமியாருக்கு மாமியார்னா பத்து புள்ள பதினஞ்சு புள்ள பெத்தாவோ. அவங்க எல்லாம் இப்படிதான் பெத்து போட்டு ரோட்ல விட்டாங்க. அது பாடு ஓடிக்கிட்டு உலகிட்டு திரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு சமத்தா கண்டுச்சிங்க. ஆனா இப்ப ஒத்த புள்ள பெத்துட்டு அதை பாத்துக்கிறதுக்கு பத்து ஆள் வேலைக்கு வைக்கிறீங்க.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இந்த காலத்து பிள்ளைக்கு அப்படி கிடக்கு, அதுங்களை பார்க்க முடியுதா, ஓட முடியுதா? பாப்பா பாப்பா முடிய மாட்டேங்குது. இந்த ஒரு வாய் சோறு விட்டுறதுக்குள்ள என் உடம்புல இருக்கிற மொத்த எனர்ஜி போயிடும் போல இருக்கு. நீங்க தொடர்ந்துல சரிக்கியா, உங்க வரைக்கும் நான் வாரேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. இந்தாங்க உங்க பேரனுக்கு நீங்களே சோறு விட்டுக்க.
அது அது வந்து
என்னத்த வந்து போயின்னு சொல்லிக்கிட்டு தெரியுதுல? ஆ, ஒரு பிள்ளைய பெற்று வளர்க்கறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு இப்ப தெரியுதா?
ஏட்டி, ஒரு பிள்ளைக்கு உன்னால சோறு கூட ஊட்ட முடியாதா? அதுக்குள்ள ஒரு ஆள் உட்காந்துருக்கணுமா? நான் அந்த பிள்ளைய குளிக்க வைக்கிறேன், நான் அந்த பிள்ளைக்கு துணி போடுதேன், நான் அந்த பிள்ளை கூட விளையாடுவேன். உன்னால ஒரு சோறு விட்டு பால் விட்டு வளர்க்க முடியாதா? பார்க்க முடியாதா?
ஆமா, ஈஸியான வேலையெல்லாம் இது பாக்குறது, கஷ்டமான வேலையெல்லாம் நம்ம தலையில கட்டுறது.
என்னட்டி பேச்சியா காணா?
நான் என்ன பண்றது அத்தை, உங்க பேர புள்ள சாப்பிட்டத்தானே வாயில சோறு வச்சாலே வாந்தி எடுக்கிற மாதிரி பண்ணுதான், மூஞ்சில காரி துப்புதான்.
அதுக்குதான் சொல்றது கொஞ்சமாவது அழகா இருக்கணும்னே. நீ அழகா இல்லைன்னு என் பேரனு கூட தெரிஞ்சிருக்கு பாரு. அதான் உன் மூஞ்சில காரி துப்புதான்.
அத்தை ஆயிரம் தான் இருந்தாலும் நான் தான் அவனுக்கு அம்மா, நீங்க சும்மா. நான் நினைச்சேன்னு வைங்க, என் புள்ள வளரும் போது உங்களை பத்தி இல்லாத போலதெல்லாம் சொல்லி என் புள்ள உங்ககிட்ட வரவே விடாம பண்ணிவிடுவேன். இப்ப எப்படி வசதி?
ஐயோ வேணாமா தாயே, என் பேர பிள்ளையே என்கிட்ட பிரிச்சு விடாதே.
ஆஹ் அப்ப அவங்க இருங்க. இந்த காலத்துல பிள்ளைங்களுக்கு சோறு விட்டுறது எவ்வளவு பெரிய வேலைன்னு எங்களுக்கு தான் தெரியும். போய் பிள்ளைய பெற்றுருவாங்களே அம்மா கிட்ட போய் கேளுங்க. ஒத்த பிள்ளைக்கு சோறு விட்டுறது ஒரு உசுரே போறதுக்கு சமம். அதையும் மீறி இதுங்களுக்கு சமாளிச்சு சோறு விட்டுருனா அதுக்கு ஒரு வழிதான் இருக்கு.
என்ன வழி?
முதல்ல நீங்க வழி விட்டு உட்காருங்க. இப்படி நடு கூடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு இங்கிட்டு வாங்க.
ரொம்ப திமிரு விளக்கு.
என்னங்க ஏங்க இங்க வாங்க, உங்க பிள்ளை சோறு திங்க மாட்டீங்களா? இவர் உள்ள போய் சொகுசா கட்டில படுத்துட்டு கிடக்காரு, கனவுல மிதந்துட்டு கிடக்காரு. இங்க வாங்க சீக்கிரம்.
என்ன சின்ன பொண்ணு உன் பிரச்சனை? ஒரு நாளாச்சும் நிம்மதியா தூங்கலாம்னு பார்த்தா விட மாட்டியே.
ஆஹ் உங்க புள்ள வந்து என்ன நிம்மதியா தூங்க விட மாட்டான். ராத்திரி ஆனாலும் பகல் ஆனாலும் அவனுக்கு நான் தானே காவல் கத்து கிடக்கேன். உங்களுக்கு என்ன வேலைக்கு கிளம்பி போயிட்டு அப்புறம் வீட்டுல வந்து கட்டில மேலாந்து படுத்துட்டு கிடக்கீங்க. இங்க வாய் நல்லா வரும், பேசாம அமைதியா இருக்க சொல்லிவிட்டேன்.
இப்ப எதுக்கு என்னை கூப்பிட்ட? அதை சொல்லு.
உங்க புள்ள சோறு திங்க மாட்டீங்க. அந்த மொபைல் போனை எடுத்து இந்த ஜட்டி கண்ணமா கட்டி கண்ணமான்னு ஏதோ ஒரு பாட்டு வரும்ல, அதை போட்டு விடுங்க. அது பார்த்தாத்தே உங்க புள்ள வாயை பொழப்பா, நானும் சோறு ஊட்ட முடியும்.
கேட்டி, இந்த போன்ல எல்லாம் பாட்டு வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லுதாவா? நீ என்னடா பாட்டு வச்சு பிள்ளைங்களுக்கு சோறு விட்டு பழக்கப்படுத்துவா? இதெல்லாம் ரொம்ப தப்பு பாத்துக்கியா.
கரெக்டு. போனுல பாட்டு வச்சு பிள்ளைங்களுக்கு சோறு ஊட்டக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்கு, பாட்டி தாத்தா பிள்ளைங்களை பாத்துக்கணும்னு இருக்கு. எப்படி வசதி? நீங்க பிள்ளைய பாத்துக்கிறீங்களா? நாங்க போன்ல பாட்டு வைக்காம இருக்கோம்.
இல்ல இல்ல இல்ல, பிள்ளைங்க பாட்டு வச்சு தானே பாக்குதுங்க. அதுங்களுக்கு ஒரு ஆசை வேணும்ல, பாட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும். சாப்பிட்டுட்டோம் சாப்பிட்டுட்டோம், ஏதோ ஒண்ணு பிள்ளை சாப்பிட்டா போதும். அது பாட்டு பார்த்தா என்ன, இல்ல டான்ஸ் பார்த்தா என்ன, வச்சு விடு வச்சு விடு. ஏதாச்சும் ட்ரெஸ் பேர பிள்ளைக்கு போன்ல பாட்டு வச்சு விடல.
அதானே பார்த்தேன். இதுல மட்டும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஏங்க சீக்கிரம் பாட்டு வைங்க.
என்ன பாட்டு வேணுமோ நீயே வச்சுக்க. நான் போய் படுத்து தூங்க போறேன். மறுபடியும் என்னை கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணாத சின்ன பொண்ணு. இந்தா.
என்னமோ அந்த காலத்துல நாங்கெல்லாம்
என்ன நிலா காட்டி காக்கா காட்டி சோறு ஊட்டின அந்த கதை சொன்னேன் இந்த கதை கதை சொன்னேன்னு சொல்லி கதை சொல்ல போறீங்க அதானே?
ஆவண்டி மருமகளே.
அந்த காலம் அந்த காலம், இந்த காலம் இந்த காலம், ஆக மொத்தத்துல இது கலிகாலம். நீங்க என்ன கதை சொன்னாலும் இந்த காலத்து பிள்ளைக்கு கேட்காது, காதுல வாங்காது. இப்படி எல்லாம் போன்ல பாட்டு வச்சத சோறு திங்கும். வேணா நீங்களே வேணா சோறு விட்டுக்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அச்சச்சோ, மறந்து போயிட்ட பாரு மருமகளே. அடுப்புல பால் வச்ச ஞாபகம் இருந்தா போய் பார்த்துட்டு வரேன்.
ஆளாளுக்கு நல்லா எஸ்கேப் ஆகுது பாரு. பிள்ளைங்களுக்கு சோறு ஊட்டுறது வந்து சாதாரண வேலை கிடையாது. அது எங்களை மாதிரி பிள்ளைய பெத்தவங்களுக்கு மட்டும் தானே தெரியும். ஏன்டா மாமனே, என்னடா எல்லாரும் இப்படி தலை தெரிச்சு ஓடுதாவ? ஒரு புள்ளைய பெத்து கொடுக்குற வரைக்கும் நம்ம கண்ணுக்குள்ளேயே வச்சு தாய் மாதிரி பாத்துக்கிறாங்க. புள்ள பெத்ததுக்கு அப்புறம் நம்மளாம் மற்ற கண்ணுக்கு நாய் மாதிரில தெரியும். ஏண்டா உனக்கு சோறு ஊட்டுறதுக்கு இப்படி பயந்துக்கிட்டு ஆளுக்கு ஓடுதாவோ? சரி விடு, நானே உனக்கு சோறு ஊட்டுறேன், இது என்னோட கடமையும் கூட. சரி வா, பாட்டு வச்சு உனக்கு ஊட்டுதே, அழுவாம சாப்பிடணும் தெரியா? ஆத்துற ஆத்துற.